Plus two Result Day Special, powered by A C Engineering College and A C College of Arts and Science.
Plus two தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மாவட்ட அளவில் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவீத தேர்ச்சியுடன் திருப்பூர் முதலிடம் பிடித்துள்ளது. சிவகங்கை, ஈரோடு மாவட்டங்கள் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு இரண்டு சதவீத தேர்ச்சியுடன் இரண்டாம் இடத்தையும், அரியலூர் மாவட்டம் தொன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத தேர்ச்சியுடன் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. குறைந்தபட்சமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொன்னூறு புள்ளி நான்கு ஏழு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு பள்ளி அளவில் தொன்னூற்று ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம் தேர்ச்சி கிடைத்துள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. தனியார் பள்ளிகள் தொன்னூற்று ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமும், இருபாலர் பள்ளிகள் தொன்னூற்றி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமும், பெண்கள் பள்ளிகள் தொன்னூற்று ஆறு புள்ளி மூன்று ஒன்பது சதவீத தேர்ச்சியும் பெற்றுள்ளன. பாடப்பிரிவுகள் வாரியாக பார்த்தால் அறிவியல் பாடப்பிரிவுகளில் தொன்னூற்று ஆறு புள்ளி மூன்று ஐந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வணிகவியல் பாடப்பிரிவுகளில் தொன்னூற்றி இரண்டு புள்ளி நான்கு ஆறு சதவீதமும், கலைப்பிரிவுகளில் எண்பத்தைந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதமும், தொழில் பாடப்பிரிவுகளில் எண்பத்தைந்து புள்ளி எட்டு ஐந்து சதவீத மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது மட்டுமின்றி பல பாடப்பிரிவுகளில் ஏராளமான மாணவ மாணவிகள் நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்து அசத்தியுள்ளனர். குறிப்பாக கணினி அறிவியல் பாடத்தில் மட்டும் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு மாணவ மாணவிகள் சென்டம் எடுத்துள்ளனர். தமிழ் பாடத்தில் முப்பத்தைந்து பேரும், ஆங்கிலத்தில் ஏழு பேர், இயற்பியலில் அறுநூற்று முப்பத்து மூன்று பேர், வேதியியலில் நானூற்று எழுபத்தோரு பேரும் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். உயிரியல் பாடத்தில் அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேரும், கணிதத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பேரும், தாவரவியலில் தொன்னூறு பேரும், விலங்கியலில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு பேரும், வணிகவியலில் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேரும், கணக்கு பதிவியலில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு பேரும், பொருளியலில் மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பேரும், கணினி பயன்பாடுகளில் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஓரு பேரும், வணிக கணிதம் புள்ளியியலில் தலா இருநூற்று பத்து பேரும் சென்டம் எடுத்துள்ளனர். மொத்தம் இருபத்தாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளனர்.